சூடான கொதிக்கிற தண்ணியில அப்பளத்தை போட்டா கொஞ்சம் கூட பொறிஞ்சு வர மாட்டேக்கு ஆனா சூடான எண்ணெயில அப்பளத்தை போட்டா நல்லவே பொறிஞ்சு வருது இது ஏன்னு பலருக்கு பல நாள் சந்தேகமா இருக்கும் அதை எப்படின்னு எல்லாருக்கும் புரியற மாதிரி சின்னதா ஒரு செய்முறை மூலமா பாத்துரலாம் அதுக்கு ஃபர்ஸ்ட் கேஸ் அடுப்ப ஆன் பண்ணாத நிலையில எண்ணெயோட வெப்பநிலை எவ்வளவுன்னு பாத்துரலாம் இப்போ சுற்றுச்சூழல் இருக்க வெப்பநிலையை பொறுத்து இந்த எண்ணெயோட வெப்பநிலை முப்பத்தோரு டிகிரி செல்சியஸா இருக்கு இப்போ இந்த எண்ணெயில கொஞ்சமா அப்பளத்தை உடச்சு போட்டு எவ்வளவு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில இந்த அப்பளம் பொறிஞ்சு வருதுன்னு இப்ப செக் பண்ணிரலாம் இப்போ இந்த எண்ணெயோட வெப்பநிலை எழுபத்தெட்டு டிகிரி செல்சியஸாக உயர்ந்திருக்கு இப்போ எண்ணெயோட வெப்பநிலை நூத்தி முப்பத்தோரு டிகிரி செல்சியஸா உயர்ந்திருக்கு ஆனாலும் இந்த அப்பளம் இன்னும் பொறிஞ்சு வரல இப்போ எண்ணெயை பார்க்க அப்பளம் பொரிஞ்சு வரக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கிற மாதிரி இருக்கு அதனால ஒரு சின்ன அப்பளத்தை போட்டு செக் பண்ணிரலாம் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நினைச்ச மாதிரியே நல்லாவே புரிஞ்சு வருது இப்ப இந்த எண்ணெயோட வெப்பநிலை நூத்தி டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையா இருக்கு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு அப்பளம் பொறிக்க தேவையான வெப்பநிலை நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை போதுமானது இப்போ எண்ணெயை சூடு பண்ணி செக் பண்ண மாதிரி தண்ணியையும் சூடு பண்ணி அப்பளம் பொறிக்க தேவையான நூத்தி டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வருதான்னு செக் பண்ணிடலாம் இப்ப எழுபத்தொரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்திருக்கு இப்ப தண்ணி கொதிக்கிறத பாக்க முடியுது இப்ப தொண்ணூத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்திருக்கு இப்ப கொதிச்ச நிலையில தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து கொண்டே போறத பாக்கலாம் இப்ப இந்த தண்ணி கொதிக்கிற நிலையில எவ்வளவு நேரம் அந்த தண்ணியோட வெப்பநிலையை செக் பண்ணாலும் சராசரியா நூறு டிகிரி செல்சியஸ்க்கு மேல இந்த தண்ணியோட வெப்பநிலை கூட இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா தண்ணியை எவ்வளவுதான் சூடுபடுத்தினாலும் அதோட அதிகபட்ச வெப்பநிலை நாம இருக்கிற இடத்த பொறுத்து நூறு டிகிரி செல்சியஸ் வரதான் அதோட வெப்பநிலை உயருது அதுக்கு மேல எவ்வளவுதான் சூடுபடுத்தினாலும் தண்ணி ஆவியாகி போயிருது அதனால் தான் நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை கொண்டு வந்த தண்ணியில் அப்பளத்தை போட்டா பொறிஞ்சு வர மாட்டேக்கு அதனால ஒரு அப்பளம் பொரிஞ்சு வருன்னால் அந்த அப்பளத்துக்கு கொடுக்கக்கூடிய வெப்பம்தான் ரொம்ப முக்கியம் இப்போ இந்த அப்பளத்தை பொறிக்க என்ன தேவை இல்லை வெப்பம்தான் தேவைங்கிறத உறுதிப்படுத்த இந்த மண்ணை நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பப்படுத்தி அப்பளத்தை பொறித்து செக் பண்ணிடலாம் இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நல்லா சூடு பண்ணிக்கலாம் இப்போ அந்த மண்ணை நல்லா சூடாயிட்டு இதோட வெப்பநிலை எவ்வளவுன்னு பாத்துரலாம் இப்ப இதோட வெப்பநிலை இருநூத்தி முப்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலேயே இருக்கு ஆனா அப்பளம் பொறிக்கிறதுக்கு நூத்தி டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையே போதுமானது இப்ப நம்ம இதுல அப்பளம் பொரியுதான்னு செக் பண்ணிரலாம் இப்ப அருமையா பொறிஞ்சு வரத நம்மளால கண்கூடா பாக்க முடியுது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நூத்தி ஐம்பது டிகிரி செல்சியாலும் அப்பளம் ஒருவேளை அவசரத்துக்கு வெப்பத்தை உருவாக்கியே அப்பளத்தை பொறிச்சு எடுத்துடலாம் அதையும் உறுதிப்படுத்த விதமா இந்த ரெண்டு பாத்திரத்தையும் சூடு படுத்திடலாம் இப்போ நல்ல சூடாயிருச்சு இந்த பாத்திரத்தோட வெப்பநிலை எவ்வளவு இருக்குன்னு பாத்திரலாம் இதுல இருநூத்தி எழுபத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கு அதே மாதிரி இதுல இருநூத்தி அறுபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கு இந்த வெப்பநிலை அப்பளம் பொரிக்க போதுமானது. இப்போ இதுல ஃபர்ஸ்ட் அப்பளத்தை போட்டுறலாம். அடுத்து தான் ஏற்கனவே சூடாイட்டிருந்த இந்த மூடிய அப்பளத்துக்கு மேல வச்சிடலாம் இப்போ மேல வச்சிருக்கிற மூடி மேல்நோக்கி தூக்கிட்டு வரத பார்க்கலாம். அப்படின்னா அப்பளம் அடில பொரிஞ்சிடுதுன்னு அர்த்தம். இப்போ மூடியை எடுத்து அப்பளம் எந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்குன்னு பாக்கலாம். இப்போ போதே அருமையா பொரிஞ்சிருக்கு. இப்போ இத உடைச்சு பார்க்கலாமா? நல்ல மொறுமொறுன்னு வருதான்னு. அருமையாவே இந்த பொறிஞ்சு அப்பளம் நல்ல மொறுமொருன்னு வருது அதனால இந்த மெத்தட என்ன வாங்க முடியாத சூழல்ல பயன்படுத்திக்கலாம் இதுல என்ன தெரியுதுன்னா அப்பளத்தை பொறிக்க வெப்பம் தான் ரொம்ப முக்கியம்